Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம அந்த இரண்டு உலகத்தோடைய கடைசி பார்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த லாயர் வந்து ரியல் வேர்ல்டுக்கு வந்து காரில் வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய அசிஸ்டண்ட்டும் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகி வந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு சடனாக எப்படி நம்ம டபிள்யூ வேர்ல்டுல இருந்து இந்த ரியல் வேர்ல்டுக்கு போனோம், அங்கே அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு கன்ஃபியூஸில் இருக்கும்போது அவருடைய அசிஸ்டண்ட்டும் அதுக்கு ஏத்தாப்புல லாயர்கிட்ட எப்படி நீங்கள் இங்கேருந்து கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிட்டு வந்தீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கங்சுலும் எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னும் போது இதை கேட்டுமே இன்னுமே லாயர் வந்து ஷாக் ஆகுறாரு. அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ வந்து அடிபட்டு உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அங்கே ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றேன்னும் போது இல்ல ஆம்புலன்ஸ்லாம் வேணாம், எனக்கு டாக்ஸி புக் பண்ணுங்க, நான் அர்ஜென்ட்டா இப்போ ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்றதை கேட்டதுமே அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸும் ஹீரோ பார்த்து இவனுக்கு என்னாச்சு, அடிபட்டு இவ்வளோ வீக்கா இருக்கும்போது கூட ஆம்புலன்ஸ் வேணாம்னு சொல்றான், ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு அந்த ஒர்க்கர் வந்து மேனேஜர் கிட்ட வந்து சேர்த்த சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து பார்க்கவும் நம்ம ஹீரோ அங்கிருந்து காணாம போய் டபிள்யூ வேர்ல்டுக்கு வந்துட்டான். ஸோ ஹீரோவை காணோன்னு பார்த்துட்டு அவங்களும் இங்க தானே இருந்தான், அப்படி எங்க போயிருப்பான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோ டபிள்யூ வேர்ல்டு வந்ததுமே கரெக்டா லாயரோடைய காரும் பாத்தீங்கன்னா ஹீரோ இருக்கிற இடத்துக்கு வருது. ஹீரோ இது சரியா கவனிக்காததுனால அதுக்குள்ள டாக்ஸி வந்துடுச்சா அப்படின்னு பார்க்கும்போது லாயரும் ஹீரோ இருக்கிறத பார்த்து நம்ம திரும்ப மீட் பண்ணுவோம்னு நீ எதிர்பார்க்கல அப்படின்னும் போது தான் இப்போ நம்ம ஹீரோவுக்கு இது ரியல் வேர்ல்டு இல்லை டபிள்யூ வேர்ல்டு அப்படின்னு புரிஞ்சு பார்க்கவும் ஹீரோ கண்ணுக்கு முன்னாடி ஃபைனல் சாப்டர் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இப்போ அப்படியே சீன் கட்டாக மிஸ்டர் ஓ அவருடைய சிஸ்டம் எடுத்து டபிள்யூ சீரீஸை பார்த்துட்டு அர்ஜென்ட்டாக அங்கிருந்து கிளம்பி ஹீரோயின் இருக்கிற ஹோட்டலுக்கு போனால் ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு ஒரு கார்ல லிஃப்ட் கேட்டு போகலான்னு பார்த்தா சடனாக அந்த கார் வந்து மறைஞ்சி the final சாப்டர்ன்ற மாதிரி அவருடைய கண்ணுக்கும் தெரியுது. அடுத்ததான் நம்ம ஹீரோயினும் ஹீரோக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவளுடைய கண்ணுக்கும் இப்போ ஃபைனல் சாப்டர்ன்ற மாதிரி வர இதை பார்த்த ஹீரோயின் ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட போய் இன்னைக்கு என்ன டேட் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னும் போது அதுக்கு ஹீரோயினுக்கு ஆகஸ்ட் தான் முடிஞ்சு போச்சு, இது செப்டம்பர் மந்த் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ரிசப்ஷனிஸ்டும் நம்ம ஹீரோயினை ஒரு மாதிரி புரியாத மாதிரி பார்க்கவும் இப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு புரியுது இது ரெண்டாயிரத்தி பதினேழு தானே அப்படின்ற மாதிரி பேசி சமாளிக்கிறா. அதாவது அதுக்குள்ள ஒன் இயர் போயிட்டு போல, ஸோ எப்படி இது பாசிபிள் அப்படின்னு நின்றுட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஹீரோடைய பிஏ வராங்க. ஸோ ஹீரோயின் பிஏ பார்த்து இதுக்கு மேலேயும் இங்கேயே நின்றுட்டு இருந்தா வேலைக்காகாது, இவகிட்ட பேசி பார்த்தா ஏதாவது தெரியலாம் அப்படின்னு பிஏவை கூப்பிட்டு கங்சலோடைய பிஏ தானே நீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பிஏவும் ஹீரோயின் கிட்ட எனக்கு ஒன்று பார்த்த மாதிரி தான் இருக்குது, கங்சுல் உன்னுடைய போட்டோவை தான் என்கிட்ட அனுப்பி கேட்டான் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோயினும் ஆமா கங்சுல் எப்படி இருக்கிறான், நான் இவ்வளோ நாள் இங்கே இல்லை வேற கண்ட்ரிக்கு போயிட்டு இப்போ தான் வரேன் அப்படின்னும் போது அதுக்கு பிஏவும் ஓ அப்படியா, நான் கங்சுல் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுறேன், ஏன்னா நான் இப்போ அங்கே ஒர்க் பண்ணல தனியாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோயினும் ஏன் கங்சுலுக்கு என்னாச்சு, அவங்ககிட்ட ஏன் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது லாஸ்ட் இயர் செப்டம்பர் கங்சுலை வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க, அவன் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டல் முன்னாடி இருந்ததுனால அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அடுத்தது அவனை அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க, அவன் மேலே நிறைய கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, உயிரோட இருக்கும்போது எல்லாரையும் செத்துட்டா தான் நம்ம வச்சு சீட் பண்ணான் இல்லையா, அது போக சூசைட் நோட்ல லாயர் மேல பழி போட்டதுனால எல்லாத்துக்குமே அவன் மேல கேஸ் போட்டாங்க. நாளைக்கு தான் கங்சலோடைய கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வரும், நீ வேணா அங்க போய் பாரு, ஏதோ என்னால முடிஞ்ச ஹெல்ப் இது, சரி எனக்கு டைம் ஆயிட்டு நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த பிஏவும் பாத்தீங்கன்னா கிளம்ப. இப்போ அப்படியே பிளாஷ்பேக்ல நம்ம ஹீரோவை லாயர் பார்த்தது என்ன நடந்துச்சுன்ற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோவை லாயர் பார்த்ததுமே திரும்பவும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது லாயரோடைய அடியால் கொஞ்ச நேரத்துக்கு அவனை நம்ம அப்படியே விட்டுட்டா அவனே செத்து போயிடுவான் அப்படின்னு போது அதுக்கு லாயர், நான் இவன்கிட்ட அவ்வளோ தூரம் கேட்டும் இவன்கிட்ட இருந்து எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடைக்கல, இனிமே கிடைக்குமான்னு தெரியல, இவன் செத்து போறதை விட இவன் உயிரோட தான் இருக்கான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சாலே போதும், அதனால ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி கங்சுல தூக்கி போடு, அப்புறமா போலீஸ்க்கும் கங்சுல் உயிரோட தான் இருந்திருக்கிறான், இவ்வளோ நாள் நம்மளை ஏமாத்திருக்கான்றது தெரிய வரும், ஸோ அதனால அவனை ஜெயில போட்டுருவாங்க, என் மேல இருந்த பழியும் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி ஹீரோவை தூக்கி போட்டுடுறாங்க. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு இங்கே புரியுது அதுக்குள்ள ஒன் இயர் போயிட்டுன்றது தெரியவும் பிஏ ஹீரோயின் கிட்ட கங்சுல பார்த்ததும் நான் அவனுக்கு ஒரு ஹாய் சொன்னேன்ற மாதிரி சொல்ல சொல்றா. அப்புறமா பிஏ சொன்னதுனால நம்ம ஹீரோயினும் கோர்ட்டுக்கு போய் ஹீரோவை பார்க்கறதுக்கு உள்ள போறா. அவளை பார்த்ததுமே ஹீரோடைய செக்யூரிட்டி ஓஜுன்ற மாதிரி கூப்பிட்டுட்டு அவளுடைய கையை பிடிக்கிறான். ஓஜுன் நேம் கேட்டதுமே ஹீரோ சட்டுன்னு திரும்பி பார்க்கறான். இப்படி பார்த்துட்டு இருக்க ஜட்ஜும் கேஸை அடுத்த ஹியரிங்க்கு வர சொல்றாரு. ஸோ எல்லாரும் திரும்பி கிளம்பும் போது ஹீரோயின் மட்டும் செக்யூரிட்டியை தடுத்ததும் ஹீரோ அப்படியே கிட்ட வரான். போலீஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தடுத்துடுறாங்க. உடனே ஹீரோவும் ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் மட்டும் பேச விடுங்க அப்படின்னு பெர்மிஷன் வாங்கிட்டு ஹீரோயின் கிட்ட பேச வரான். ஏன் ஒன் இயரா என்னை பார்க்க வரல, நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், நீ வேற யாரையாவது மேரேஜ் பண்ணிட்டியோன்னு நான் பயந்துட்டேன் அப்படின்னும் போது நான் கண் முழிச்சதுமே உன்னை தான் பார்க்க வந்தேன், ஆனால் அதுக்குள்ள ஒன் இயர் ஆகிட்டு நீ ஜெயில இருந்ததுனால தான் இப்படி டைம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு போல அப்படின்னும் போது அதுக்குள்ள போலீஸ் வந்து ஹீரோ கிட்ட டைம் ஆயிட்டு அப்படின்னு கூடும்போது கொஞ்சம் இருங்க, நான் என்னுடைய ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், ஒன் இயர் கழிச்சு பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹீரோயின் கிட்ட தப்பு பண்ண லாயர் இன்னுமே சந்தோஷமா தான் சுத்திட்டு இருக்கிறான், அவன் என்னை அடிச்சு போட்டிருக்கும் போது நான் அங்கிருந்து ரியல் வேர்ல்டுக்கு வரணும்னு நினைச்சேன், பட் என்னால் முடியல, நான் இவ்வளோ நாளும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், கடைசியில் இது ஃபைனல் சாப்டர்னு வேர்ல்டு வந்துச்சு, அதனால தான் நம்மளால ரியல் வேர்ல்டுக்கு போக முடியல போல, ஸோ இது எண்ட் ஆனால் தான் நம்மளால போக முடியும் அப்படின்னும் போது போலீஸும் சரி சரி பேசினதெல்லாம் போதும் டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூப்பிட்டுட்டு போக ஹீரோயின் கிட்ட செக்யூரிட்டி வந்து நெக்ஸ்ட் டைம் இன்னுமே ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை கிரியேட் பண்ணி கங்ஸில் வெளியில கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அடுத்தது நம்ம ஹீரோடைய கையில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் கஃபை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு கீ வருது, அது பக்கம் ஒரு கன்னு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை செக்யூரிட்டி வந்து காரில் கூட்டிட்டு போகிறான். அப்போ செக்யூரிட்டிக்கு ஹீரோ கோர்ட்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அதுக்கு செக்யூரிட்டியும் அவன் எதுக்கு இப்படி பண்றான், இருக்கிற கேஸ் பார்த்தாதுன்னு இது வேறையா அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்க அதே மாதிரி லாயருக்கும் இந்த நியூஸ் வந்து தெரிய வர, அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் வந்து கோர்ட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த நியூஸும் வந்து லாயருக்கு வந்து அவனுடைய ஃப்ரெண்ட் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். இதை கேட்டு லாயர் பிரெயின் டெட் ஆனவ இப்போ எப்படி உயிரோட இருக்கிறா அப்படின்னு சாக்கிங்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறான். அடுத்தது செக்யூரிட்டி ஹீரோயின் கிட்ட கங்சுல் வந்து உன்னை வேற உலகத்தை சேர்ந்தவன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான், பட் நான் அதை நம்பல, பட் நீ கண்ணை திறந்ததுமே அதுக்குள்ள அங்கிருந்து காணாம போயிட்ட, அது எப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு ஹீரோயினும் ஆமா நான் வேற உலகத்துல இருந்து தான் வந்திருக்கிறேன், என்ன இங்க டிராப் பண்ணிரு, கங்சுல் ஃபோன் பண்ணா நாங்க வெயிட் பண்றேன்ற மாதிரி சொல்லிட்டு இறங்கி காஃபி ஷாப்ல நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்றா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் கார்ல வந்ததுமே ஹீரோயினும் கார்ல ஏறி ஏன் இப்படி பண்ற, இதுக்கப்புறமும் உன் மேல கேஸ் விழ போகுது இல்ல அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் உன்னுடைய அப்பா தான் பண்றாருன்ற மாதிரி நினைக்கிறேன், நான் எதுவும் பண்ணல, அவர் தான் இந்த காரும் கிளாத்தும் கொடுத்தாரு, அவர் இங்க தான் இருக்கிறாரு, நான் கார்ல வரும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்து என்ன அங்க வர சொன்னாரு அப்படின்னும் போது ஹீரோயினும் ஷாக் ஆகிக்கிட்டே அப்பா இங்க தான் இருக்கிறாரா, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோவும் நான் அவரை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்ல ஒரு பிளாஷ்பேக் வருது. மிஸ்டர் ஓவை யாரோ கட்டி போட்டிருந்தாங்க. அவர் என்னை பார்த்ததுமே வந்துட்டியா அப்படின்னு கேட்டாரு. ஸோ நான் எப்படி இங்க இருக்கேன்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவரு ஒன் இயரா நானும் இந்த வேர்ல்டுல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ வந்து மிஸ்டர் ஓ கிட்ட உங்களை யார் இப்போ இப்படி கட்டி போட்டாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மிஸ்டர் ஓவும் நான் தான் என்னையவே கண்ட்ரோல் பண்ணேன், அதுதான் எனக்கு நல்லது, ஏன்னா என்னுடைய ஓஜுவை நானே கொலை பண்ணிட்டேன், அவளை சேவ் பண்ண முடியாம போயிட்டு அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோ ஓஜு நல்லா தான் இருக்கிறா, இப்போ கூட நான் அவளை கோர்ட்ல பார்த்தேன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். இதை கேட்டதுமே மிஸ்டர் ஓ வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்றாரு. என்னால் ஓஜுவை பார்க்க முடியல, டபிள்யூ சீரிஸ் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கவும் முடியல, ஓஜு நல்லா இருக்காளா அதுவே போதும் எனக்கு, அவளுக்கு ஏதோ ஆயிட்டோன்ற மாதிரி நான் பயந்துட்டேன். அது போக ஓஜு லாஸ்டா பிரெயின் டெட் ஆயிட்டதை பார்த்து உடனே அங்கிருந்து கார்ல லிஃப்ட் கேட்டு வந்தேன். அப்ப கார்ல என்னுடைய கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிக்கிட்டே போச்சு. காரை ஓட்டுறவன் வேற என்ன கில்லர் மாதிரி இருக்கேன்ற மாதிரி சொன்னதும் நான் வேற வழி இல்லாம அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணேன், அவன் தப்பிச்சு என்னை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டான். ஸோ போலீஸும் என்னை பத்தி கேட்டாங்க, நான் என்னுடைய நேமை மட்டும் சொன்னேன், கங்சுல் கூட பேசணுன்ற மாதிரியும் சொன்னேன். ஆனா போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா கங்சுலும் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னதும் போலீஸ் கன்னை எடுத்து அவரை நான் ஷூட் பண்ண ட்ரை பண்ணேன், அதனால என்னை தூக்கி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. அப்போவும் நான் ஓஜுவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி அங்கே இருக்கிற நர்ஸையும் கொலை பண்ண எப்படியோ ட்ரை பண்ணேன், அதனால என்னை கெட்டி போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு மிஸ்டர் ஓ சொன்னதை நம்ம ஹீரோ வந்து இப்போ ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு கில்லர் செத்துட்டான், பட் மிஸ்டர் ஓவுடைய ஃபேஸை வந்து கில்லருக்கு கொடுத்ததுனால பிரெயின் மெமரி எல்லாம் மிஸ்டர் ஓவுக்கு வந்துட்டு அதனால தான் அவர் இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு காலையில தான் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஸ்கேப் ஆகி ரியல் வேர்ல்டுல இருக்கும்போது சேஃபா ஒரு சிஸ்டமை ட்ரா பண்ணி டபிள்யூ வேர்ல்டுல இருக்கிற மிஸ்டர் ஓ வீட்டில் மறைச்சு வச்சிருந்திருக்கிறாரு. மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஸ்கேப் ஆனதும் நேராக சிஸ்டமை தேடி வந்து என்னுடைய கைக்கு வந்து இந்த ஹேண்ட் கஃபை ரிலீஸ் ஆகுற மாதிரியான கீயை வர வச்சு என்னையும் எஸ்கேப் ஆக வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே ஹீரோயினும் நான் சீக்கிரமா அப்பாவை பார்க்கணும் என்னை கூட்டிட்டு போன்ற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூட்டிட்டு போறான். அப்புறமா ரெண்டு பேரும் இங்கே வந்துடுறாங்க. ஸோ ஹீரோயினை மிஸ்டர் ஓவை பார்த்து கட்டு போட்டிருக்கிறத பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ஏன் அப்பாவை இப்படி கட்டி போடணும் அப்படின்னு அப்பான்னு கூப்பிடவும் அதுக்கு ஹீரோ வந்து அவராலேயே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் அவரே அவரை கட்டி போட சொன்னாரு அப்படின்னு சொல்றான். ஸோ மிஸ்டர் ஓ ஹீரோயினை பார்த்து வந்துட்டியா, உனக்கு எதுவும் ஆகல தானே நல்லா இருக்க தானே அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோயினும் அழுதுகிட்டு உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அங்கிருந்து கிளம்புறா. அடுத்தது மிஸ்டர் ஓ ஹீரோ கிட்ட நான் சொன்னதை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வரவும் அவங்க பேசுறதை ஸ்டாப் பண்றாங்க. அடுத்தது ஹீரோ கிச்சன்ல இருக்கும்போது மிஸ்டர் ஓ சொன்னதை திங்க் பண்றாரு. மிஸ்டர் ஓ ஹீரோ கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த டபிள்யூ சீரிஸ் வந்து ஃபைனலுக்கு வந்துடுச்சு, நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரியல் வேர்ல்டுக்கு போக முடியாது, அதனால உனக்கு ஹாப்பி எண்டிங்கா முடிஞ்சதுன்னா அது எனக்கு சேட் எண்டிங்கா முடியும், ஏன்னா கில்லர் மெமரி இருக்கிறதுனால எனக்கு கண்ட்ரோல் இருக்காது, யாரையாவது கொல்லணும்னு தான் எனக்கு தோணும், மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூட அந்த நர்ஸை வந்து என்னுடைய கையாலே நான் கொலை பண்ணிட்டேன், அதனால நான் இங்கேயே இருக்கிறேன், இங்கேயே என்னை புதைச்சிரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் ஹீரோ வந்து ஃபீல் பண்ணி திங்க் பண்ணிட்டே இருக்கிறான். அடுத்தது இந்த சைடு லாயரை காமிக்கிறாங்க. செக்யூரிட்டியை கிட்னாப் பண்ணி வச்சு அவனை டார்ச்சர் பண்ணி ஹீரோ எங்க இருக்கிறான், அந்த சிஸ்டம் எங்க இருக்குது அப்படின்னு ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து சொல்லு சொல்லுன்ற மாதிரி டார்ச்சர் பண்ணி ஒரு வழியா ஹீரோடைய நம்பருக்கு கால் பண்ணி உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகிட்டு உன்னுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட தான் இருக்கிறான், நீ அதனால டிலே பண்ணாம இங்க வந்தே ஆகணும், இல்லாட்டி அந்த செக்யூரிட்டியை உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவும் லாயர்கிட்ட ஏன் இப்படி கேங்ஸ்டர் மாதிரி நடந்துக்கிற, ஒரு பிரசிடென்ட் கேண்டிடேட் மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு லாயரும் ஹீரோ கிட்ட நீயும் நிறைய சீட் வேலை பண்ணிட்டு இருக்கிற, எதுவும் தப்பா திங்க் பண்ணாம ஒழுங்கா வந்துருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஹீரோவும் வேகமாக கார்ல வரும்போது போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மிஸ்டரோடைய போட்டோ காமிச்சு சர்ச் பண்றாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் சிஸ்டம்ல ஏதோ டிரா பண்ணுவோம். இதை பார்த்து மிஸ்டர் ஓ வந்து ஹீரோயின் கிட்ட என்ன டிரா பண்ற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் லாயர் வந்து கங்சுல அடிக்கும்போது அந்த இடத்துல ஒரு கேமரா செட் பண்ணி வைக்க போறேன், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு லாயரை போலீஸ் கிட்ட மாட்டி விடலாம் தானே, அப்படி மட்டும் பண்ணிட்டானா லாயர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டா கங்சுலுக்கு ஹாப்பி எண்டிங் வரும்ல அப்படின்னும் போது இதை கேட்டு மிஸ்டர் ஓ எந்திரிச்சு ஹீரோயினுடைய கழுத்தை நெரிச்சு உன்னை தான் நான் சூட் பண்ணிட்டேனே, எப்படி உயிரோட வந்த அப்படின்னு கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா நல்ல வேலையை நம்ம ஹீரோ கரெக்டா வந்து ஹீரோயினை சேவ் பண்ணி மிஸ்டர் ஓவை கட்டி போடுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்திலே மிஸ்டர் ஓ வந்து கண் முழிச்சதும் நான் இப்போ எதுவும் பண்ணேனா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் வந்து இல்லப்பா நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சோகமா சொல்ல, அதுக்கு மிஸ்டர் ஓவும் உன்னுடைய கழுத்துல ஏன் அடிபட்டிருக்குது அப்படின்னா நான் ஒரு மான்ஸ்டரா மாறிட்டேனா, உன்னையும் கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்ல அவருடைய கையும் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டா மறையுது. இதை பார்த்த ஹீரோயினும் அப்பா உங்க கைக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கிறா. அப்படியே வெளியில வந்து ஹீரோ பார்க்கவும் ஹீரோடைய கையும் மறையிறத பார்த்து உன்னுடைய கைக்கு என்னாச்சு, ஜெயில இருக்கும்போது நீ நல்லா தானே இருந்த சொல்லு அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு ஹீரோவும் நான் ஜெயில தண்டனை அனுபவிக்காம இப்படி எஸ்கேப் ஆகியிருக்கேன் இல்லையா, அது மட்டும் இல்லாம லாயர் செக்யூரிட்டியை வேற பிடிச்சி வச்சுட்டு டேப்லெட்டை எடுத்துட்டு வர சொல்றான், இல்லாட்டி செக்யூரிட்டியை கொலை பண்ணிடுவேன்ற மாதிரி மிரட்டுறான், உன்னுடைய அப்பா வேற ஹாஸ்பிட்டல்ல நர்ஸை வேற கொலை பண்ணிட்டாரு, அதனால போலீஸ் இங்க எப்ப வேணாலுமே வரலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோயினும் லாயர் உன்னை அடிச்சதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை போலீஸ் கிட்ட காட்டினா லாயரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க தானே அப்படின்னும் போது அதுக்கு ஹீரோ அதுக்கு இப்போ டைம் கிடையாது, ஹாப்பி எண்டிங் எனக்கு வந்துச்சுன்னா அது கில்லருக்கு சேட் எண்டிங்காக முடியும், அதுதான் இப்போ பிரச்சனையே, யாராவது ஒருத்தரால தான் இங்கிருந்து போக முடியும், எங்க ரெண்டு பேராலையுமே உன்னுடைய பக்கத்தில் இருக்க முடியாது, ஸோ அதனால புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கையில இருந்த ரிங்கை கழட்டிட்டு இவனுடைய கையில இருக்கிற ரிங்கையும் கலட்டுறான். இதை பார்த்து ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. எமோஷனல் ஆகி நீ ஏன் இப்படி பண்ற, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு ஹீரோ எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இப்படி பண்றேன், இது எனக்கு கஷ்டமா தான் இருக்குது அப்படின்னு சொல்றான். பட் வேற வழி இல்லை, நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ அப்படியே சீன் கட்டாக ரியல் வேர்ல்டுல ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயெல்லாம் லிஃப்ட்ல வந்து ப்ரொஃபஸர் கூட போகும்போது டபிள்யூ சீரீஸோடைய ஃபைனல் சாப்டர் இப்போ ரிலீஸ் ஆயிட்டு அதோடைய ஸ்டோரி என்ன தெரியுமா அப்படின்னு சொல்ல வரவும் அதுக்கு ப்ரொஃபஸர் அதை உன்னுடைய வாயால சொல்லாத, நானே தான் போய் பார்ப்பேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாயை பார்த்துட்டு அங்கிருந்து ப்ரொஃபஸர் கிளம்பி டபிள்யூ சீரீஸ் எப்படி எண்ட் ஆயிருக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ஆன் பண்றாரு. ஆன் பண்ணதுமே அதுல ஹீரோ ஹீரோயின் கிட்ட இப்படி சொன்னதும் அதுக்கு ஹீரோயின் ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை எடுத்து கையில போட்டு இன்னொரு ரிங்கை ஹீரோ கையில போட்டு விட்டுட்டு நான் உன்னுடைய ஃபேமிலி தான், இதை யாராலையுமே மாற்ற முடியாது, என்னால நீயும் அப்பாவும் இல்லாம இங்கிருந்து போக முடியாது, அப்படி போக முடியலன்னா நம்ம மூணு பேரும் சேர்ந்து இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஹீரோ என்ன சொல்ற அப்படின்னா நானும் உன்னுடைய அப்பாவும் லைஃப் டைம் ஜெயில தான் இருப்போம், அது இன்னுமே உனக்கு கஷ்டமா இருக்கும், சொல்றேன் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோயின் அது கூட பரவாயில்ல, நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன், நீ என்னை டிசைட் பண்ண சொன்ன நான் பண்ணிட்டேன், இதுதான் என்னுடைய முடிவு, புரியுதா, அது போக எல்லாம் மாறுன்றதை நான் நம்புறேன், நம்ம சாகிற வரைக்கும் ஒன்னா இருப்போம், ஸோ நீயும் நம்பு அப்படின்னு சொல்ற. ஸோ இதை கேட்டு நம்ம ஹீரோவும் சரின்ற மாதிரி ஒரு காரை ரெடி பண்ணு, போலீஸ் வந்துருவாங்கன்ற மாதிரி சொல்றான். இப்போ அப்படியே சீன் கட்டாக ஹீரோ வந்து மிஸ்டர் ஓவையும் ஹீரோயினையும் சேஃபா வேற ஒரு இடத்துக்கு கார்ல ஷிஃப்ட் பண்ணிட்டு இருப்பான். ஹீரோ ஹீரோயின் கிட்ட நான் உன்னை மேரேஜ் ஆனதுல இருந்து ஒரு தடவை கூட I love யூன்ற மாதிரி சொன்னது இல்லையா, இப்போ சொல்றேன், நான் உன்னை ரொம்பவே லவ் பண்றேன்ற மாதிரி சொல்றான். ஸோ ஹீரோயினுக்கும் இந்த வேர்டை கேட்டதுமே ரொம்பவே எமோஷனல் ஆகுது. அடுத்தது ஹீரோ ஹீரோயினையும் மிஸ்டர் ஓவையும் சேஃபா மோட்டல்ல விட்டுட்டு செக்யூரிட்டியை சேவ் பண்ண லாயர் இருக்கிற இடத்துக்கு வரான். லாயர் ஆட்களும் ஹீரோ உள்ள வந்ததுமே செக்யூரிட்டியை விடுறாங்க. செக்யூரிட்டியை பாக்குறதுக்கு ஹீரோவுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. அடுத்தது லாயரை பார்க்க உள்ள போகவும் லாயர் ஹீரோ கிட்ட டேப்லெட் எங்க அப்படின்னு கேட்கறான். அதுக்கு ஹீரோ டேப் வந்து என்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக என்கிட்ட ஒன்று இருக்குது, இந்த பென் டிரைவ்ல நீ என்னை அடிச்சு டார்ச்சர் பண்ண வீடியோ இருக்குது, இதை நான் போலீஸ் கிட்ட கொடுத்தா மவனே நீ காலி, நீ இப்படி எனக்கு பிடிச்சவங்கள டார்ச்சர் பண்ணா அவ்வளோதான், அதுக்குன்னு நான் சும்மா இருக்க மாட்டேன் சரியா அப்படின்னும் போது அதுக்குள்ள காங்சுலா லாயர் பின்னாடி இருந்து ஷூட் பண்ணி நீ செத்துட்டா இந்த வேர்டு எக்ஸிட் ஆகிருந்தானே, இது எல்லாமே எனக்கு உண்மை தெரியும், செக்யூரிட்டியை நான் டார்ச்சர் பண்ணி ட்ரக் கொடுத்து உண்மையை கறந்துட்டேன், எனக்கு அவன் சொன்னது உண்மையான்னு தெரியாது, ஆனால் நான் அந்த ரியல் வேர்ல்டுக்கு போயிருக்கிறேன், எனக்கு அந்த டேப்லெட் ஆனும், இந்த வெப்டூன் வேர்ல்டுல நீ தான் மெயின் கேரக்டர், நான் தான் வில்லன் ரோல், நீ இப்போ செத்துட்டா நாங்கள் வின் பண்ணிடுவேன், நானும் அந்த உலகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல ஸோ இப்படி பேசிட்டு இருக்கிற டைம்லயே எப்படியோ நம்ம ஹீரோ லாயரை அடிச்சு போட்டு அந்த கேப்ல எஸ்கேப் ஆகிட்டான். அடுத்தது இங்க செக்யூரிட்டியையும் ஹீரோயும் சேவ் பண்றதுக்காக ஹீரோயின் அந்த இடத்துக்கு வராங்க. அதுக்குள்ள ஹீரோ வந்து கிளம்பிடுறான் இல்லையா, அதனால செக்யூரிட்டி ஹீரோயின் கிட்ட ஹீரோ பார்க்க முடியல, நாங்க வர்றதுக்குள்ள அங்கிருந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. அப்பவே நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரமா வரியா, உன்னை பார்க்கணும் போல இருக்குது, வண்டியில கேஸும் காலி ஆகிட்டு இதுக்கு மேல என்னால மூவ் ஆக முடியாதுன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோயினும் ஃபர்ஸ்ட் நீ எங்க இருக்க அதை மட்டும் சொல்ல நான் பார்க்க வரேன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஹீரோவும் இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான் இருக்கேன்ற மாதிரி சொல்றேன். உடனே ஒரு காரை ரெடி பண்ணி, அதாவது டிராப் பண்ணி ரெடி பண்ணி அதுல ஏறி நம்ம ஹீரோ தேடி போறான். ஸோ ஹீரோ ஹீரோயின் கிட்ட கொஞ்சம் சீக்கிரம் வரியா, எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது, ஸோ இப்படி தான் எண்ட் ஆகும்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் உனக்கு எதுவும் ஆகாது, ப்ளீஸ் தைரியமா இரு அப்படின்னு சொல்லி வேக வேகமாக ஹீரோ சொன்னால் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து கரெக்டாக ஹீரோவை பார்த்து ஃபீல் பண்ணுறா. ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்குள்ளே நிறைய ட்ரக் வரவும் நம்ம ஹீரோயினால ஹீரோவை பார்க்க முடியல. அது போக டக்குன்னு ஹீரோயின் வந்து ரியல் வேர்ல்டுக்கும் வந்துடுறா. ஸோ ஹீரோ அந்த இடத்துல காணனதும் அப்படியே சாக்காகி நிற்க இப்போ அப்படியே சீன் கட் பண்ணால் இந்த சூபாங்க தான் காட்டுறாங்க. மிஸ்டர் ஓவோடைய ஆஃபீஸ்க்கு வரவும் அங்கே இருந்த சிஸ்டம் வந்து காணாம போகுது. இதை பார்த்ததுமே இது எப்படி காணாம போச்சு, அப்போ டபிள்யூ சீரிஸ் எண்ட் ஆகிட்டா அப்படின்னு ஆன் பண்ணி பார்க்குறான். அதில் ஹீரோவை லாயர் வந்து ஷூட் பண்ணதும் ஹீரோ ஹீரோயினை பார்த்ததும் அப்படின்னு எல்லாமே பார்த்துட்டு ஹீரோயின் இருக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு போய் அங்கேருந்து ஹீரோயினை சேஃபாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்க்கிறான். மிஸ்டர் ஓவும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ சீரிஸ் எண்ட் ஆனதை நினச்சி படுபாவி பையங்களா ஏன் இப்படி மெயின் கேரக்டரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி புலம்பிட்டு இருக்க. இந்த சைட் ப்ரொஃபசர் சூபாங் கிட்ட டபிள்யூ சீரிஸ் நான் நினைச்ச மாதிரி ஏன் கொண்டு வர முடியல, என்னால் இது ஏற்றுக்கவே முடியாதுன்ற மாதிரி இவர் இந்த சைட் புலம்பிட்டு இருக்கும்போது இப்போ இங்கே சூபாங்க பார்த்தீங்கன்னா சந்திரமுகிய மாதிரி இனி ஒரு தடவை இந்த டபிள்யூ சீரிஸ் பற்றி பேசுனா நான் உங்களை பிச்சு பிச்சு போட்டுருவேன், மைண்ட் it அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறான். இதை பார்த்து ப்ரொஃபசர் இவன் ஏன் டபிள்யூ சீரிஸ் பற்றி பேசுனா நம்ம கிட்ட இவ்வளோ கோவப்படுறான், ஒருவேளை நம்மளை போல இவனுக்கும் எண்டிங் பிடிக்கல போல அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்தது ஹீரோயின் சூபாங் கிட்ட அப்பா எங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சூபாங்கும் நான் அவரை தேடி அவர் இருந்த மோட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன், பட் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல, ஒரி பண்ணாத, டபிள்யூ சீரிஸ் எண்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ அதனால கண்டிப்பாக அவர் திரும்ப வந்துருவாருன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர அப்செட்டாக இருக்குது. உடனே அங்கிருந்து கிளம்பி மிஸ்டரோடைய ஆஃபீஸ்க்கு வந்து சிஸ்டமை தேடுறா. அதுக்கு சூபாங் சிஸ்டம் இங்கே இல்லை, அது என்னுடைய கண்ணு முன்னாடி தான் சேஞ்ச் ஆகி இந்த டபிள்யூ சீரிஸ் வந்து எண்ட் ஆச்சு, இனிமேல் அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல இப்போதான் டபிள்யூ வேர்ல்டுல என்னாச்சுன்ற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ வந்து எஸ்கேப் ஆனதுனால லாயர் வந்து டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்கிறான். ஹீரோயின் ஹீரோவை பார்க்கணும்னு சொல்லி அவளுடைய அப்பாவை பார்க்கறதுக்கு செக்யூரிட்டி கிட்ட சொல்லி ஆட்களை வர சொல்றான். மிஸ்டர் ஓ ஆட்களை பார்த்ததுமே கயிறு அவுத்து விடுங்க, நான் கங்சுல இருக்கிற இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கி டேப்லெட் வாங்கி மிஸ்டர் ஓ அதுல ஒரு இன்ஜெக்ஷன் வர வச்சு அசிஸ்டண்டா மயக்கமாக்குறாரு. அடுத்தது லாயருக்கு கால் பண்ணி நான் தான் மிஸ்டர் ஓ பேசுறேன், உன்னை மாதிரி நெகட்டிவ் கேரக்டரை கிரியேட் பண்ணது என்னுடைய தப்பு தான், இதெல்லாம் சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், உன்னை மாதிரி ஒரு பிரசிடென்ட் இருந்தா அது இன்னுமே டேஞ்சரஸ் தான், அதனால நான் சாகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே மாத்திருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லி லாயர் கையில கண்ணை வர வச்சு லாயரையே ஷூட் பண்ற மாதிரி டிரா பண்ண அதே மாதிரி லாயரும் வேண்டாம் என்னை கொன்றாத அப்படின்னு கெஞ்சுறான். பட் மிஸ்டர் ஓ அதுக்குள்ள லாயர் கொண்டுட்டு ஒரு சூசைட் லெட்டரையும் ரெடி பண்ணி அதுக்கு மேல பென் டிரைவையும் வைக்கிறாரு. அதை எல்லா போலீஸ்க்கும் சென்ட் பண்றாரு. அடுத்தது மிஸ்டர் ஓ செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி நான் லாஸ்ட் டைம் என்னுடைய பொண்ணை பார்க்கணும், அதனால அவங்க இருக்கிற இடத்த சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி லாஸ்ட் டைம் ஹீரோயினை தள்ளி நின்று கார்ல இருந்து பாக்குறாரு மிஸ்டர் ஓ. ஹீரோயினை பார்த்ததுமே ஓஜு I love யூமா, நீ நல்லா இருக்கல்ல அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போயிட்டுறாரு. அதே டைம்ல இங்க ஹீரோவையும் செக்யூரிட்டி வந்து சேஃபா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் சேர்க்கிறான். ஹீரோ மேல கொலைப்பள்ளி இல்லாட்டியுமே அவன் பண்ணது தப்பு தானே, அதனால ஜெயிலில் ப்ராப்பராக தண்டனை அனுபவிக்கிறான். ஹீரோடைய பிஏவுக்கும் இது தெரிஞ்சு ஹீரோவை ஜெயிலில் வந்து பார்த்து, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், அதனால தான் உன்கிட்ட பேசவே இல்லை, இப்போ உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்றது எனக்கு தெரியும், நீ ஃபேமிலி ஃப்ரெண்டை கொலை பண்ணலன்னு தெரிஞ்சதும் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு ஹீரோவும் எதுக்கு சாரி கேட்டுக்கிட்டு நீ உன்னுடைய ஓன் லைஃப்பை பார்த்துட்டு இருக்கல, அதுதான் எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்கிறான். அது போக ஜெயிலில் இருக்கும்போதே மிஸ்டர் ஓ எழுதுன லெட்டரை பார்க்குறான். ஸோ மிஸ்டர் ஓ வந்து அந்த டைமில் லாயரை கொலை பண்ணிட்டு ஒரு லெட்டர் வந்து ரெடி பண்ணிட்டு அதை ஹீரோட அசிஸ்டன்ட் கையில் கொடுத்து வைக்கிறார் இல்லையா. ஸோ அந்த லெட்டரில் என்ன எழுதிருக்குன்னா, என்னுடைய லைஃப் வந்து இங்கேயே முடிஞ்சு போச்சு, அதனால இந்த முடிவை நான் ஏற்றுக்கிறேன், எல்லாமே நார்மலாகிடும், நீ ஓஜு கிட்ட நான் இங்கே நல்லா இருக்கேன்ற மாதிரி சொல்லு, என்னை பற்றி கவலைப்பட வேண்டான்னு சொல்லு, நீயும் ஓஜுவும் ஹாப்பியாக வாழுங்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ஹீரோவும் இதெல்லாம் பார்த்துட்டு அவன் பண்ண தப்புக்கு ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வரான். ஹீரோயினும் டெய்லியும் ஹீரோ லாஸ்ட்டாக காணாமல் போன அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போய் வெயிட் பண்ணி பார்த்து அப்படியே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நினச்சி மயங்கி விழுந்துடுறா. அந்த டைமில் ஒரு கார் வருது. அடுத்தது ஹீரோயினை ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுக்க வைக்கவும் அவ பக்கத்தில் ஹீரோவும் படுத்திருக்கிறத பார்த்து பயங்கர ஷாக்காகிறா. அதுக்கு ஹீரோ வந்து நான் வந்துட்டேன், நீ தூங்கி எந்திரிச்சிட்டியா, நான் உன்னுடைய நம்பருக்கு கால் பண்ணேன், உன்னுடைய அம்மா தான் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க, உடனே நாங்கள் வந்து பார்த்துட்டேன், உங்கள் அம்மாவும் என்கிட்ட நீ யாரு, ஓஜு உங்களை பார்க்கறதுக்காக தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வராளான்ற மாதிரி கேட்டாங்க, அதுக்கு நானும் என்னுடைய பிஸ்னஸ் கார்டை கொடுத்தேன், அதுக்கு உன்னுடைய அம்மாவும் எதுவும் சொல்லலை, உன் கூட இருக்க கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஹீரோயினும் ஹீரோ கிட்ட ஆமா அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோ அவருக்கு உன்னுடைய சந்தோஷம் தான் முக்கியம், ஸோ எப்பவுமே ஹாப்பியா இருன்ற மாதிரி சொல்லி மிஸ்டர் ஓவோடைய போட்டோ காட்டவும் ஹீரோயினும் பார்த்து பயங்கரமா அழுறாங்க. அப்படியே சீன் கட் ஆகி அடுத்தது நம்ம ஹீரோ ஹீரோயின் ஹாப்பியா அந்த சன்செட்டை பார்த்துட்டு உன்னை விட நான் இப்போ மூணு வருஷம் மூத்தவன், அதனால நீ எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆ சரி சரி, ஆமா டபிள்யூ சீரீஸ் வந்து எண்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா எண்ட் ஆயிடுச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம ஹாப்பியா நீ சொன்ன மாதிரியே லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதோட இந்த சீரீஸ் வந்து முடியுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக அடுத்த சீரீஸ் என்ன தெரியுமா, நம்ம வந்து இந்த ஸ்வீட் ஹோம் பார்த்தோம் இல்லையா, சீசன் ஒன் பார்த்துருக்கோம், சீசன் டூ ரிலீஸ் ஆயிருக்குல்ல. ஸோ அந்த சீசன் டூவை தான் அடுத்த ஒரு பத்து நாளைக்குள்ளே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு புது சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் சரியா. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்வீட் ஹோமை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஸ்வீட் ஹோம் பார்க்காதவங்களுக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பாருங்கள். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.